TVK சார்பில் பயிற்சி பட்டறை மற்றும் பூத் கமிட்டி கூட்டம். ராமநாதபுரத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் முதன் முதலில் பயிற்சி பட்டறை மற்றும் பூத் கமிட்டி கூட்டம் நகர் தலைவர் கே கே ராஜ்குமார் தலைமையில் தனியார் மஹாலில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் மலர்விழி ஜெயபாலா முன்னிலை வகித்தார். TVK நிர்வாகிகள் அனைவரும் எவ்வாறு படிவங்களை பூர்த்தி செய்வது, வாக்காளர்கள் எஸ் ஐ ஆர் முறைப்படி மனு கொடுத்தவர்களிடம் பெற்றுள்ளனரா, இதில் முறைப்படி மனு செய்த வாக்காளர்கள் ஏன் விடுபட்டுள்ளனர் என்பதை அறிந்து நிர்வாகிகள் உடனே சென்று கலந்து ஆலோசித்து அவர்களை வாக்களிக்க அறிவுறுத்த வேண்டும் என்பது போன்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. ராமநாதபுரம் மாவட்ட TVK பூத் கமிட்டி மற்றும் பயிற்சி பட்டறை கூட்டத்தில் ராமநாதபுரம் கிழக்கு மருத்துவர் அணி அப்துல் லத்தீப், மண்டபம் மேற்கு ஒன்றிய செயலர் தினேஷ்குமார், மாணவர் அணி அமைப்பாளர் தமீம், இளைஞர் அணி ரஞ்சன் மற்றும் பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், மகளிர் அணியினர் கலந்து கொண்டனர்.
களத்தில் நீங்கள் வேலை பார்க்குறது தான் முக்கியம். அதுக்காக தான் இந்த கூட்டத்தோட முக்கிய நோக்கமே. அந்த மாதிரி நீங்கள் யார் யார் இன்னும் அந்த படிவத்தை நிரப்ப உழைப்பை முழுமையாக இந்த ஆறு மாதம் எவ்வளோ உழைக்க முடியுமோ எல்லாத்தையும் உங்கள் முழு உழைப்பை அதில் கவனம் செலுத்தி.
நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் ராமநாதபுரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் மலர்விழி ஜெயபாலா அவர்களுக்கும் மற்றும் மாவட்ட மருத்துவர் அணி அமைப்பாளர் கே கே ராஜ்குமார் அவர்களுக்கும் மற்றும் ராமநாதபுரம் நகர் இணை செயலாளர் கவியரசன்.
வேலுநாச்சியாரையும் மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளையும் நம்முடைய அரசியல் வழிகாட்டிகளா ஏற்று சாதி, மத, பாலின பாகுபாடு இல்லாத சமத்துவ சமுதாயத்தை உண்டாக்க மதச்சார்பற்ற சமூக நீதி.